நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 17, 2025 மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? உங்களுடைய குணம் என்ன? கோபம், வேகம், நிதானம் எதுலையுமே தேவை. அந்த நிதானத்தோடு இன்னைக்கு நீங்கள் அணுகுனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாகவே இருக்க போகிறது. அடுத்ததாக சந்திர பகவான் மனோகாரகன், இந்த கதையின் நாயகனே அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? மனைவியை குறிக்கும். புதிதாக திருமணமான கணவன் மனைவி தம்பதிகள் வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்க போகிறது. காதல் அனுபவங்கள் மிக நிச்சயமாக கிடைக்கும். அதே போல பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் சரி, ஆண் நண்பர்களுக்கும் சரி, நீங்கள் உங்களுடைய எல்லையில் கரெக்டாக நீங்கள் நிற்கணும். ஏன்னா இன்றைக்கு ஆசாபாசங்களை வந்து கொஞ்சம் அதிகமான எண்ணங்கள், உணர்வுகளை சந்திர பகவான் கொடுப்பாரு. அதனால நிச்சயமாக உங்களை நீங்கள் கண்ட்ரோலை வச்சுக்கணும். அடுத்ததாக திருமணமான நம்முடைய 40லிருந்து ஒரு 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஆண் மகன்களுக்கு நம்ம சொல்ல போகிறது, உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களால் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பர்ஸ் வந்து காலியாக போகுது. சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல உச்சமாக உட்கார்ந்துருக்காரு. 12ஆம் இடங்கிறது விரயம். பெண்களுக்காக நீங்கள் நிறைய விரயத்தை செய்யணும். அதே போல் துணிமணிகள், ஆடம்பரமான விஷயங்கள், வைரங்கள் வாங்கி கொடுக்கறது, நகைகள் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பர்ஸ் வந்து சூடுபட போகுது. ஸோ அதனால் உஷாராக இருங்க. அதே போல் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, மகளிர்களை வந்து அதிகமாக வந்து வேலை ஆட்களாக வைத்து பயன்படுத்தக்கூடிய நிறுவனமும் சரி, உங்களுக்கு தேவையான சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. அதுவே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக உண்டு பண்ணி தரும். அடுத்ததாக சனி பகவான் 11ஆம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய லாபம் வந்து நிச்சயமாக இன்னைக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதே போல் முடிந்த வரைக்கும் முதியோர்களுக்கு, கால் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது அந்த சனி பகவான் அந்த உதவிகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இங்கே இருக்க போகிறது. மேசம் விவேகம், வேகம் ரெண்டுக்கும் உரிய மிகப்பெரிய ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு ராசிக்காரங்க தான். இருந்தாலும் இன்றைய தினம் பெண்களுக்கே உரிய ஒரு தினமாக இருக்கிறது. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமாவில் இருக்கக்கூடியவங்க, ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகள், மேனேஜர்ஸு, உங்கள் முதலாளிகள் கிட்ட நீங்கள் ஈஸியாக வந்து பாராட்டு நீங்கள் வாங்குவீங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வு, பணி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் வந்து இன்றைக்கி நிச்சயமாக நடக்கும். அதே போல் ஆண்களுக்கு குறிப்பாக வந்து பள்ளி கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கவனத்தை சிதறடிக்கக்கூடிய செல்போன்கள் உங்கள் கையிலேயே வந்துருச்சு. அதில் வந்து நம்மளுடைய கவனத்தை வந்து சிதறடிக்கக்கூடிய ஒரு விதமான காலகட்டம் வந்து இப்போ வந்துட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் விடுபட்டு உங்கள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மார்க் வந்து கம்மியாக போகுது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கும் பொழுது இந்த வயதுக்கே உரிய பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தங்களுடைய கவனத்தை வந்து காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சினிமா அதிகமாக பார்க்காதீங்க, படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அதே போல் விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு தினமாக இருக்க போகிறது. நிச்சயமாக கடினமாக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய உழைப்பை பார்த்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். சரி, செலவாகும்னா பணம் இருந்தால் தானே செலவாகும். அப்போ பணம் வரும், பணமும் வரும், செலவும் ஆகும். ஸோ அதை நீங்கள் எப்படி சிக்கனப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். ஓகேங்களா? மேசராசிக்கு பொதுவாக இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாகவே அமையப்போகிறது. தைரியத்தோடு இருங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, மேன்மேலும் நல்லா வருவீங்க. நன்றி.